அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த தமிழர் சிக்கன் கடை உணவகத்துக்குள் நுழைந்த திருடர்கள். லண்டனில் நடந்த பரபரப்பு சம்பவம். மருத்துவர் வைத்திய கலாநிதி அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக வன்னிமைந்தன் டிக்டாக் நேரலையில் தனது குரலை கொடுத்து வருகின்ற நாகா என்கின்ற தமிழரது சிக்கன் கடை உணவகம் ஒன்றுக்குள் கடந்த இரவு அதிகாலை 3 மணிக்கு பின்னரான காலப்பகுதியில் கடையினுடைய கண்ணாடிகளை உடைத்து 2 திருடர்கள் உள் நுழைந்துள்ளனர். இந்த திருடர்கள் அங்கு காசு வைத்திருக்கின்ற அந்த முக்கியமான பகுதியை தேடி சல்லடை தேடுதல் வேட்டையை நடத்தினர். அதன் பொழுது அங்கிருந்த குறிப்பிட்ட தொகை பணத்தினையும் ஏனைய சில பொருட்களையும் எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக பாதிக்கப்பட்ட தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. அர்ச்சுனா ராமநாதன் லஞ்ச ஊழல் பிரச்சாலிகளுக்கு எதிராக தனது போராட்டத்தை ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரையான காலப்பகுதியில் இந்த நாகா என்கின்ற சமூக சேவையாளராக காணப்படும் தமிழர் குரல் கொடுத்து வருகின்றார். இவர் லண்டன் பகுதியில் 2 சிக்கன் கடை உணவகத்தை நடத்தி வருகின்றார். சிக்கன் கடை என்பது KFC போன்ற உணவகமாகும். இங்கு சிக்கனால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் அதிகளவு விற்பனையாகின்றது. அவ்வாறான அதிக பரபரப்பு நிறைந்த விற்பனை நிலையமாக விளங்கும் இந்த உணவகத்திற்கு உள்ளேயே கண்ணாடிகளை உடைத்து நுழைந்து தமது தேடுதலை நடத்தி கொள்ளையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.